ஹை ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை வழக்கில் Gnanasekaran தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்ததை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இது சம்பந்தமா thalapathy ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது இந்த ஒரு தீர்ப்பை தமிழக வெற்றி கழகம் வரவேற்கிறது. அண்ட் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசோட நிர்வாக தோல்வியை மறைக்கிறதுக்காக திமுக கடுமையா முயற்சி பண்ணாங்க. அதனால தான் நான் ஆளுநரை சந்தித்து கடிதமும் கொடுத்தேன். அண்ட் தமிழக வெற்றி கழகம் மாதிரியே பல்வேறு அரசியல் கட்சிகளோட தொடர் போராட்டங்களால சென்னை உயர்நீதிமன்றமே தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து நடத்தியது. அண்ட் காவல்துறையோட தவறுனால பாதிக்கப்பட்ட பெண்ணோட டீட்டெயில்ஸுமே வெளியில கசிஞ்சிச்சு. ஸோ அதுக்காக பாதிக்கப்பட்ட பெண்ணோட குடும்பத்திற்கு இருபத்தஞ்சு லட்சம் இழப்பீடாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசுக்கு ஒரு தீர்ப்பும் கொடுத்தாங்க. ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டதால் மட்டுமே இந்த வழக்கு விரைவாக முடிஞ்சு இப்போ தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக நன்றிகள். அண்டு குற்றவாளியான ஞானசேகரனுக்கு உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். அண்டு உயர்நீதிமன்றத்தோட முன்னெடுப்புனால தீர்ப்பு கிடைச்சதை மறைத்து தமிழ்நாடு காவல்துறையால தான் இந்த வழக்கு சீக்கிரம் முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சுய தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார். சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியாம பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியல உங்களால. சோ இன்னும் பத்து மாசத்துல திமுகவை வீட்டுக்கு அனுப்பி வைப்பது உறுதி அப்படின்ற மாதிரி thalapathy சொல்லியிருக்காரு. அண்ட் ஊரே ஒண்ணு கூடி அடிச்சதால வேற வழி இல்லாம Gnanasekaran அவர்களை திமுக காப்பாத்தாம விட்டுருக்காங்க. அதுலயும் ஞானசேகரனுக்கு மேல இருந்த அந்த சார் யாருன்ற டீட்டெயில்ஸ் இன்னுமே தெரியல. அதை பத்தி எந்த ஒரு தகவலுமே இல்லை. அண்ட் அட்லீஸ்ட் ஞானசேகரனுக்காச்சும் இப்போ தண்டனை கிடைக்க போகுது. ஸோ என்ன தண்டனை கொடுக்க போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.